Taste Daily. Taste the Daily.
அமைச்சராக இருந்தபோது Aadudham Andhra நிகழ்ச்சியில் ரூபாய் 100 கோடி நிதி முறைகேட்டில் ஆட்டம் போட்டதால் நடிகையும் முன்னாள் ஆந்திர அமைச்சருமான ரோஜா சிக்கியுள்ளார். ஜெகன்மோகன் ஆட்சியில் ஆந்திர அமைச்சர்கள் மத்தியில் பிரபலமாக அறியப்பட்டவர் நடிகை ரோஜா. அவர் மீதுதான் ஊழல் வழக்கு ஒன்று உருவாகி இருக்கிறது. நகரி தொகுதி எம்எல்ஏவாகவும் சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் இருந்தபோது Aadudham Andhra என்ற நிகழ்ச்சிக்காக ஒதுக்கிய ரூபாய் 100 கோடி நிதியில் முறைகேடு நடந்துள்ளதாக அது குறித்து சிபிஐ விசாரணை நடத்த கோரியும் புகார் எழுந்துள்ளது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியில் நகரி தொகுதி எம்எல்ஏவாக இருந்தவர் நடிகை roja selvamani. இவருக்கு கடைசி 2.5 ஆண்டுகள் சுற்றுலா விளையாட்டு இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பதவி ஒதுக்கப்பட்டது. இவர் மூன்றாவது முறை நகரி தொகுதியில் போட்டியிட்டு இந்த முறை படுதோல்வி அடைந்தார். ஆந்திராவில் ஜெகன்மோகன் ஆட்சி இருந்த போது Aadudham Andhra எனும் நிகழ்ச்சி ஆந்திரா முழுவதும் நடத்தப்பட்டது. இருப்பினும் இந்த நிகழ்ச்சி தோல்வியடைந்தது. ஆயினும் இந்த நிகழ்ச்சிக்காக ரூபாய் 100 கோடியை ஜெகன்மோகன் அரசு ஒதுக்கியதாக அறிவித்திருந்தது. இந்த பணத்தில் முறைகேடு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து ஆத்யா பாத்யா அமைப்பினர் விஜயவாடா சிஐடி அதிகாரிகளிடம் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் ரோஜாவிடம் விசாரணை நடத்தப்படும் என தெரிகிறது. ரோஜாவின் ஊழல் முறைகேடுகளை ஏற்கனவே ஒரு முறை ஒய்எஸ்ஆர் ஷர்மிளா அவர்கள் ரோஜா ஒரு ஊழல் ராணி, மணல் கொள்ளை, நில மோசடி என அவர் மீது ஊழல் குற்றங்களை சுமத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதை நிரூபணம் செய்யும் விதமாக Aadudham Andhra நிகழ்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி முறைகேட்டில் வசமாக சிக்கியுள்ளார் ஊழல் ராணி ரோஜா.
Taste Daily. Taste the Daily.